அனைவருக்கும் வணக்கம். Superstar yuvaraj. இப்பொழுது நான் பேசவிருக்கும் தலைப்பு நேர்மை. முக்கியமானதிலேயே மிக மிக முக்கியமானது நேர்மைதான். புரிகிறதா? ஏன் தெரியுமா? நீங்கள் நேர்மையை பயன்படுத்தாமல் இருந்தால் வாழ்க்கையில் முன்னேறுவது மிக மிக கடினம். நேர்மையை நீங்கள் கைவிட்டு விட்டால் உள்ளே மனக்குழப்பம் வந்துவிடும், தன்னம்பிக்கையில் குறை ஏற்பட்டுவிடும். மனக்குழப்பம் வந்துவிடும், தன்னம்பிக்கையும் குறைவு ஏற்பட்டுவிடும். அதனால தான் நேர்மையை இறுக பற்றி கொடுக்க பற்றிக்கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். ஒரு பெண் மாநிறமாக இருக்கிறார். அப்பொழுது இன்னொரு பெண் வந்து அந்த பெண்ணை நீ மிகவும் சிவப்பாக இருக்கிறாய் என்று சொல்ல அந்த பெண் மிக அதிகமாக சந்தோஷப்படுவாள். ஏன்னா எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. ஆனால் அங்கே பொய் ஒளிந்திருக்கிறது. புரிகிறதா? அந்த பெண் மாநிறம்தான். அதாவது வெளியே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்றாலும் கூட நேர்மையை பயன்படுத்தாமல் பொய்யை சொன்னால் உள்ளுக்குள் உங்களுக்குள் உள்ளுக்குள்ளே பெரிய பிரச்சனைகள் உருவாக்கிவிடும். சிறு சிறு பிரச்சனைகள் உருவாக்கி அது பெரிதாகிவிடும். இதைத்தான் சத்ய சாய்பாபா சொல்லுவார், கரையான் ஆரம்பத்தில் இருப்பது சாதாரணமாகத்தான் இருக்கும், ஆனால் கரையான் போக போக அரித்து கொண்டே போவது இறுதியில் எல்லாவற்றையும் அழிப்பதற்காகத்தான். புரிகிறது? அதனால் சிறு சிறு பொய்கள், சிறு சிறு திருட்டுகள், சிறு சிறு பிரச்சனைகள், சிறு சிறு பித்தலாட்டங்கள் எல்லாமே பெரிய ஒரு கொடூரமான ஒரு விஷயத்தை, எதிர்மறை சிந்தனையை பிற்காலத்தில் உருவாக்கிவிடும். புரிகிறது? அதனால தான் நேர்மை வேண்டும் என்று சொல்கிறோம். தொழிற்சாலையிலும் சரி, கல்விக்கூடங்களும் சரி, ஒரு மனிதன் முழுவதும் நேர்மையாக இருப்பதற்கான வழிமுறைகளை தேட வேண்டும். நீங்கள் நேர்மையாக இருந்தால் கண்டிப்பாக மற்றவர்கள் உங்களை கேலி கிண்டல் அல்லது உங்களை அதிகமாக துன்புறுத்தி அல்லது எதிர்மறை சிந்தனை உடையவனாக கூட மாற்றுவார்கள். ஏன் தெரியுமா? நீங்கள் அவர்களுக்கு பிரச்சனை உருவாக்குவீர்கள் என்று. அப்பொழுது கூட நீங்கள் நேர்மையை விட்டுவிடாதீர்கள். முக்கியமானதிலேயே மிகவும் முக்கியமானது நேர்மைதான். Accuracy is the twin brother of honesty. அதாவது புத்தி கூர்மையும் நேர்மையும் இரட்டை குழந்தைகள். உங்களுக்கு புத்தி கூர்மை வேண்டுமா? எல்லா விஷயங்களிலும் நேர்மையாக இருங்கள். என்ன நேர்மையாக இருந்தால் புத்தி கூர்மை வந்துவிடும். அதாவது சின்ன சின்ன விஷயங்களிலும் நீங்கள் நேர்மையை பயன்படுத்தினால் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். நேர்மையே வாழ்க்கை. நன்றி.